பின்னாடி ஆள் இருக்குது, பணம் செலவு பண்ண ஆள் இருக்குது, அவங்க சப்போர்ட் பண்ணால் வந்துட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அவங்களாலேயே உள்ளே வர முடியல, அவங்க சப்போர்ட் பண்ணால் நீங்கள் வந்துட முடியுமா? தலைவான் டைட்டில் வச்ச யாராலையும் அதை ரிலீஸ் பண்ண உடலையே உன்ன என்ன பண்ண முடிஞ்சது? நீ போராடினியா, உன் படம் தானே. ஆனால் இப்போ வந்திருக்க யாரையோ நம்பி, அது மாதிரி சொல்லுவாங்களே, மண்குதிரையை நம்பி ஆற்றுல இறங்கின கதை தான். ஆனால் நீ எந்த ஆள் வரக்கூடாதுன்னு இங்கே தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்காமல் இருக்காங்களோ, அந்த பெரியார் மண், அவங்க மூலியமாக நீ உள்ளே வர முடியுமான்னு எனக்கு தெரியல. உன்ன மாதிரி நடிகராக இருந்தவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். உங்களோட ஒப்பிடக்கூடாது அவரை, இருந்தாலும் உதாரணத்தை சொல்கிறேன். அவர் இன்றைக்கி திடீர்னு முதலமைச்சராக இல்லை, அவர் ஆரம்பத்திலேருந்தே வரணும்னு பிளான் பண்ணவர். அவர் மாதிரி ஹெல்ப் பண்ணும் யாருமே கிடையாது. பல நடிகர்கள், நலிந்த கலைஞர்கள், சாதாரண பாமர மக்கள், தொண்டை அத்தனை பேருமே போய் நிறைய திருமணங்கள் நடத்தி வச்சுருக்காரு, நிறைய ஆப்ரேஷன் பண்ணி வச்சுருக்காரு. சினிமாவில் என்னவோ அதுதான் எம்ஜிஆர் நிஜத்துலேயே இருந்தார். அதுதான் அவரை ஜெயிக்க வச்சது, அதுதான் அவர் அரசியலுக்கு கொண்டு வந்தது, அவர் தான், அதுதான் அவர் சிஎம் ஆக்குச்சு. ஆனால் ஒரு மேடையில் ஏறி ஒரு விழாவில் ஒரு சினிமா ஃபங்க்ஷனில் கிண்டலாகவும் கேலியாகவும் பேசிட்டா மட்டும், அங்கே உங்கள் ரசிகர்கிட்ட கைதட்டு வாங்கிட்டால் மட்டும் தலைவனாக முடியாது, சிஎம் ஆக முடியாது. ரஜினி சாருக்கு இல்லாத மாசா அவரோட உயரமாக நீங்கள்லாம் அவரே ஏன் யோசித்து பேக் அடிச்சிட்டாரு? நடக்காது. உங்களை நம்புங்க, மற்றவங்களை அப்புறம் நம்புங்க, அப்புறம் அவங்க சப்போர்ட் பண்ணிட்டோம். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கான எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். நாங்கள் வேலைக்கு போனால் தான் சம்பளம், அதுதான் எங்கள் வாழ்க்கை. யார் வந்தாலும் எங்கிட்டே வருவீங்க, ஓட்டு வாங்கி அதுக்கப்புறம் திரும்பி பார்க்க மாட்டீங்க. இதுதான் அரசியல். அதை தான் நீங்களும் பண்ண போகிறீங்க. என்ன புதுசாக பண்ண போகிறீங்க? ஏன்னா உனக்கு இருக்கிற என்னென்ன சிக்கல் இருக்கோ அது எல்லாத்தையுமே தீரணும்னா நீ அரசியலுக்கு வரணும், எங்கள் இயக்கத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், நாங்கள் உள்ளே வர்றதுக்கு எல்லா வகையிலும் ஹெல்ப் பண்ணணும். எங்களுக்கு யார் எதிரியோ, எங்களை யார் உள்ளே வர விடலையோ அவங்கள எல்லாருமே நீ தடுக்கணும், உடைக்கணும். அப்படி பண்ணுறேன்னா உனக்கு எல்லா சப்போர்ட் நாங்கள் பண்ணுறோம். அப்படி சப்போஸ் உன்னுடைய அந்த இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம், எந்த ப்ராப்ளம், காரு வாங்கின வரி கட்டாமல் பிரச்சனை, அதை கூட விட்டுறோம். ஆனால் நீங்கள் ஃபுல்லாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். உன்னுடைய ரசிகர்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வைக்கணும். வச்சு நாங்கள் இங்கே வரணும், இங்கே வந்து எங்கள் ஆட்சியை பிடிக்கணும். அதுக்கு நீ சப்போர்ட் பண்ணு. ஆனால் முன்னாடி உன்னையே முதலமைச்சராகிறோம், எல்லாம் ஜெயிச்சா கூட நீ தான் முதலமைச்சர். அப்படிலாம் ஒரு சப்போர்ட் பண்ணி யாரோ சொன்னதால தான் இவ்வளோ தைரியமாக இவ்வளோ இதுவாக நீங்கள் பேசுகிறீங்க. ஒரு பாரம்பரியமான ஒரு அரசியல் தலைவரோட வம்சாவழி அவரையே வந்து நீ கிண்டல் கேலியாக பேசிகிட்டு இருக்க. எங்களுக்கு யாரும் வேண்டியவங்க இல்லை, இந்த கட்சி வேண்டியது அந்த கட்சி வேண்டியதெல்லாம் சொல்லலை. வரும்போது எதிரிங்களாம் சம்பாதிச்சிக்கினே வரீங்களே, அன்றைக்கி எதிரிக்கெல்லாம் பயந்தியே, ஒரு அரசியல் பேசுறதுக்கு பயந்தீங்க, சினிமாவிலேயே ஒரு வசனம் வைக்க பயந்தீங்க. ஆனால் இன்றைக்கி போல்டாக பேசுகிறீங்க, கிண்டல் பண்ணுறீங்க, கேலி பண்ணுறீங்க. ரஜினி சாரை கேலி பண்ணுறது, உதயநிதியை கேலி கிண்டல் பண்ணுறது. இப்போது அரசியலுக்கு தீவிரமாக வந்திருக்கீங்க. எதையாவது உண்மையாக இருங்கன்ற, இதுலையாவது உண்மையாக இருங்க. நீங்கள் நினைக்கிறீங்க பின்னாடி ஆள் இருக்குது, பணம் செலவு பண்ண ஆள் இருக்குது, அவங்க சப்போர்ட் பண்ணால் வந்துட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அவங்களாலேயே உள்ளே வர முடியல, அவங்க சப்போர்ட் பண்ணால் நீங்கள் வந்துட முடியுமா? நீங்கள் உங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி இந்த மக்களுக்கான பிரச்சனைகளில் நீங்கள் போகணும். இப்போ ஒரு பிரச்சனை, ஒரு குழந்தைகள் இப்போ எரிஞ்சது ஒரு ஸ்கூலில், ஓடி போய் நிற்கணும். ஒரு மழை வெள்ளத்தில் மக்கள் பாதிக்கப்படுறாங்களா, ஓடி போய் நிற்கணும். எந்த சிக்கல் இப்போ இந்த இதே அரசாங்கத்தால் மக்களுக்கு வரி ஜாஸ்தி விழுதா, இல்லை மற்ற பிரச்சனைகள் மக்கள் அந்த அரசால் ஏற்படுதா, அதுக்கெல்லாம் போராட்டம் நடத்தணும். அந்த மக்களுக்காக நீ ஃபைட் பண்ணணும். அவங்க பிரச்சனைகள்லாம் தீர்க்க பார்க்கணும். தூத்துக்குடி பிரச்சனையாக ஓடு, இது மாதிரி எல்லா பிரச்சனையும் ஓடி ஓடி நின்னா தான் நீ அரசியல் தலைவனாக முடியும், சிஎம் ஆக முடியும், ஆசைப்படுற தலைவன் ஆக முடியும். உன்னுடைய படங்களே உன்னால் ரிலீஸ் பண்ண முடியல. தலைவான் டைட்டில் வச்ச யாராலையும் அதை ரிலீஸ் பண்ண உடலையே உன்னை என்ன பண்ண முடிஞ்சது? நீ போராடினியா? உன் படம் தானே. அன்றைக்கே நீ அந்த அரசாங்கத்தை எதிர்த்து என் படத்துக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக எதுக்குறீங்க, நான் என்ன பிரச்சனை பண்ணேன், எனக்கு அரசியலுக்கு என்ன சம்மந்தம், என் படம் தடையாகிறதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம் தெரியுமா? உங்கள் ரசிகர்கள் வருங்கால முதல்வர் வாழ்கன்னு போட்டதால். போட்டால் என்ன, யாரும் வரக்கூடாதா? யார் வேணால் அரசியலுக்கு வரலாம், யார் வேணால் முதல்வர் ஆகலாம் அப்படின்னு தைரியமாக சொல்லி நீ பேசியிருக்கலாமே, பேசலையே. ஆனால் இப்போ வந்திருக்க யாரையோ நம்பி, அது மாதிரி சொல்லுவாங்களே, மண்குதிரையை நம்பி ஆற்றுல இறங்கின கதை தான். அப்படிதான் நடக்க போகுது. ஏன்னா சம்மந்தப்பட்டவங்களே இங்கே உள்ளே வர முடியாத போது நீ மட்டும் வந்து எப்படி ஜெயிக்கப்படுத்தி இல்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் நான் பர்சனலாக சொல்கிறேன், நீ இந்த மண்ணில் ஊன்றோன்னா இந்த பெரியார்லேருந்து அண்ணாலேருந்து அவங்களுடைய அரசியல் பாரம்பரியம்லாம் இருக்குல்ல, அவங்க கொள்கையிலேருந்து அதெல்லாம் நீ உள்வாங்கணும். நீ அதுக்கான ஆளுன்றதை தயார் பண்ணு இந்த மண்ணில் வரணும்னா. ஆனால் நீ எந்த ஆள் வரக்கூடாதுன்னு இங்கே தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்காமல் இருக்காங்களோ இந்த பெரியார் மண், அவங்க மூலியமாக நீ உள்ளே வர முடியுமான்னு எனக்கு தெரியல. நீ அதை நம்பி இறங்கியிருக்கிற உன் பேச்சு நடவடிக்கை ரொம்ப வேகமாக இருக்குது. வெறும் வேகமும் வெறும் இதுவும் மட்டுமே உன்னை ஜெயிக்க வச்சிடாது. சிந்திக்கணும், எப்படி நடக்கணும், நமக்கு முன்னோடியாக இருந்த தலைவர்கள் யார் யார் எப்படி நடந்துக்கிட்டாங்க, இந்த மண்ணில் ஜெயிச்சவன் சிஎம்மாக வந்தவனா யார், எதனால் வந்தால், எந்த பேக்ரவுண்டு, எப்படி மக்கள் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. உன்ன மாதிரி நடிகராக இருந்தவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். உங்களோட ஒப்பிடக்கூடாது அவரை, இருந்தாலும் உதாரணத்தை சொல்கிறேன். அவர் இன்றைக்கி திடீர்னு முதலமைச்சராக இல்லை, அவர் ஆரம்பத்திலிருந்தே வரணும்னு பிளான் பண்ணவர். சின்ன சின்ன வேஷங்கள் வரும்போதே நாடகமன்னே சொல்லியிருப்பார் அவர், சிஎம் ஆனன்னா மக்களுக்கு என்ன நான் செய்வேன், அதை தான் நான் மன்னன் ஆனால் அந்த மக்களுக்கு என்ன செய்வேன் அன்றைக்கி அவர் வசனத்திலே சொல்லியிருப்பார். அப்பத்துலேருந்தே ஒவ்வொரு விஷயமும், மழை வந்தால் கோட்டு கொடுப்பார், கை ரிக்ஷாக்காரனுக்கு ரிக்ஷா வாங்கி கொடுப்பார், ஆட்டோ வாங்கி கொடுப்பார். என்ன அவன் பிரச்சனையை ஓடி போய் ஹெல்ப் பண்ணுவார். தன்னை தேடி வந்துக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கார். அவர் மாதிரி ஹெல்ப் பண்ணும் யாருமே கிடையாது.
பல நடிகர்கள், நலிந்த கலைஞர்கள், சாதாரண பாமர மக்கள், தொண்டை அத்தனை பேருமே போய் நிறைய திருமணங்கள் நடத்தி வச்சுருக்காரு, நிறைய ஆப்ரேஷன் பண்ணி வச்சுருக்காரு, நிறைய நோயாளியை காப்பாற்றி, நடிகர் நடிகையிலே நிறைய நோயாளிங்களை ஆனவங்க எல்லாருமே ஆஸ்பத்திரியில் வச்சு காப்பாற்றி அமைச்சவர். அவ்வளோ விஷயத்தை அவர் அரசியல் ஆசை அவருக்கு இருந்தது, அவருக்கும் உள்ளே வரணும்னு இருந்தாலும் அப்பாற்பட்டு உண்மையிலேயே இருந்தார். அந்த மக்கள் மேலே நேசிப்பு இருந்தது, நிஜமான நேசிப்பு இருந்தது. சினிமாவில் என்னவோ அதுதான் எம்ஜிஆர் நிஜத்துலேயே இருந்தார். அதுதான் அவரை ஜெயிக்க வச்சது, அதுதான் அவர் அரசியலுக்கு கொண்டு வந்தது, அவர் தான், அதுதான் அவர் சிஎம் ஆங்குச்சு. இதை உள்வாங்கு, இதை புரிஞ்சுக்க, அவரை முன்னாடி அவருக்கு வச்சிங்கன்னா கூட நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்க முடியும். வாங்க, யார் வேணால் வரலாம், யாரும் வரக்கூடாதுன்னு ஒன்றும் அரசியலில் கிடையாது. யார் வேணால் விருப்பம்லாம், யார் வேணால் வரலாம். அதுக்கான தகுதியானவனாக மாற்றிக்கிங்க. நீ அதுக்கு தகுதியான ஆளாக, மக்களுக்கான தலைவனாக, மக்களை நேசிக்கிறவனா, மக்கள் பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஆளாக நீங்கள் வரணும். ஆனால் ஒரு மேடையில் ஏறி ஒரு விழாவில் ஒரு சினிமா ஃபங்க்ஷனில் கிண்டலாகவும் கேலியாகவும் பேசிட்டா மட்டும், அங்கே உங்கள் ரசிகர்கிட்ட கைத்தட்டு வாங்கிட்டால் மட்டும் தலைவனாக முடியாது, சிஎம் ஆக முடியாது. மக்கள் அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒன்று புரிஞ்சுக்கோ, அதாவது உங்கள் ரசிகர்கள் இருக்கிறாங்க, ஆயில் தானே முடியாது. அதாவது அரசியலுக்கு வரும்போது வேறு கதை வரும். என்ன கதைன்னா, இப்போ உன் கூட இருக்கிறவன் வந்து ரசிகன். அவன் யார் தெரியுமா? அண்ணா திமுக இருந்தவன், திமுக இருந்தவன், காங்கிரஸில் இருந்தவன், எல்லா கட்சியிலும் இருந்தவன். கட்சியை ஆரம்பி இது எல்லாமே உடையும், இதுலேருந்து எல்லாமே பிரிவான். ஓட்டு உனக்கு போட மாட்டான், அவன் அவன் கட்சிக்கு போட்டுருவான். அன்றைக்கி தெரியும் இதை நம்பின்னு. இதனால தான் சிரஞ்சீவி கூப்பிட்டு ரஜினிக்கே சொன்னார், எப்பா எனக்கு இருக்கிற, நான் இப்போ நடக்கிறேன்னா எனக்கு அவ்வளோ மாதம் அவ்வளோ கூட்டம், ஒரு என் படங்கள்லாம் அவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குது. அதனால தான் நான் ஆஹா இவ்வளோ வரவேற்பு இருக்குது, நம்ம ஏன் சிஎம் ஆகக்கூடாது அப்படின்னு நான் இறங்கி கட்சி ஆரம்பித்தேன். என்னை அனாதையாக விட்டு போயிட்டானுங்க, நீ நம்பி கட்சி ஆரம்பிச்சிடாதுன்னு ரஜினிக்கே அட்வைஸ் பண்ணவர். ரஜினி சாருக்கு இல்லாத மாசா, அவரோட உயரமாக நீங்கள்லாம், அவரே ஏன் யோசித்து பேக் அடிச்சிட்டாரு? நடக்காது. மக்கள் வேறு, ரசிகன் வேறு. மக்கள் ஏற்றுக்கிற மாதிரி எம்ஜிஆர் எப்படி அவருடைய செயல்பாடெலாம் இருந்து மக்களை ஏற்றுக்க வச்சு உள்ளே வந்தார், அதை மாதிரி நீ மக்களை ஏற்றுக்கிற மாதிரி ஒரு செயல்பாடெலாம் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உண்மையிலேயே வாங்க, யார் வேணால் அரசியலுக்கு வரலாம், வரவேற்கிறோம், வந்து நல்லபடியாக செயல்படுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு பேக்ரவுண்ட் செட் பண்ணியிருக்கீங்கல்ல, அந்த பேக்ரவுண்டு அந்த தைரியத்திலலாம் வரீங்கல்ல, அது தப்பு. உங்கள் சொந்த நீங்கள் வாங்க, உங்கள் சொந்த நம்பிக்கையில் வாங்க, உங்களால் முடியும், உங்களால் இந்த மக்களை காப்பாற்ற முடியும், மக்களோட பிரச்சனைலாம் டீல் பண்ண முடியும் அப்படின்னு தைரியம் இருக்கிற ஒரு மனநிலையோடு நீங்கள் வாங்க. உங்களை நம்புங்க, மற்றவங்களை அப்புறம் நம்புங்க, அப்புறம் அவங்க சப்போர்ட் பண்ணிட்டோம். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கான எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் வர்றது எங்களுக்கு ஒன்றும் இல்லை, யார் வந்தால் என்ன, நாங்கள் வேலைக்கு போனால் தான் சம்பளம், அதுதான் எங்கள் வாழ்க்கை. யார் வந்தாலும் எங்கிட்டே வருவீங்க, ஓட்டு வாங்கி அதுக்கப்புறம் திரும்பி பார்க்க மாட்டீங்க. இதுதான் அரசியல். அதை தான் நீங்களும் பண்ண போகிறீங்க. என்ன புதுசாக பண்ண போகிறீங்க? ஏன்னா அரசியல் அமைப்பு அப்படி, சட்டத்திட்டம் அப்படி, அதை மீறி நீங்களாம் செயல்பட முடியாது. வாங்க, நல்லபடியாக ஜெயிச்சு வாங்க, மக்கள் அங்கீகாரம் வாங்க, வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.